நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா தங்கம். இந்த தங்கம் எழுதி தரேன் அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சியில யாரெல்லாம் தங்கம் சேர்க்க முடியுமோ கடகட கடகடன்னு சேர்த்துக்கோங்க. நான் ஏன் சொல்றேன்னா, இந்த ராகுவாகப்பட்டவர் உங்களுக்கு இதை நான் பற்றி டீட்டெயிலாக நான் இந்த வரக்கூடிய இது வாரத்தெல்லாம் நம்ம ராகு கேது பயிற்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, ராகு கேது பயிற்சி நம்ம சேனலில் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யாரெல்லாம் கால் பண்ணி சொல்கிறீங்களோ ராகு கேது பயிற்சி வேணும்னு கூப்பிட்டு சொல்லுங்கள். அப்படி ஆமாம் எங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் ராகு கேது பயிற்சி பற்றி பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுங்க, அதே மாதிரி ஃபோன்லேயும் கூப்பிட்டு சொல்லுங்கள். இதையே நம்ம ஒரு ஓட்டிங் பேட்டர்னாக எடுத்துகிட்டு அந்த நிகழ்ச்சியும் பண்ணலாம். ஆனால் இது ஒரு சின்ன இது சொல்லணும்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கண்டிப்பாக தங்கத்தோட விலை மிக பெருசுக்கு ஏறப்போகுது. ஏன் அப்படின்னா, மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகுவாகப்பட்டவர் அவர் சொந்த வீடான குருவுக்கு வரப்போகிறார். அந்த குருவாகப்பட்டது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன வீட்டில் குரு மட்டும் ஆட்சி கிடையாது, அந்த இடத்தில் சுக்கிரன் உச்சமாகிறாருங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து கோல்டோட ப்ரைஸ் ஏற தான் போகுது. பெட்டர் தேன் எஃப்டிஏவோட உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்க தான் போகுது. ஸோ ஒருவேளை இந்த வீடியோ இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தயவு செஞ்சு நகைச்சீட்லேயோ இந்த கடைக்கு போங்க அந்த கடைக்கு போங்கலாம் நான் சொல்லலை, உங்களுக்கு எந்த கடைக்கு போகணுமோ போங்க. பட் இருந்தாலும் நகையை சேர்த்துருங்க. நகையை சேர்த்துட்டிங்கன்னா இந்த ஒன்றரை வருஷம் கழித்து அதை திரும்பி பார்க்கும்போது, இந்த ராகு கேது பயிற்சியை அதை முடிச்சுட்டு பார்க்கும்போது நல்ல வேலை நம்ம நகையெல்லாம் கொஞ்சமான சேர்த்தோம். அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிறது உங்களுக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்க்கறதும் ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தங்கம். தங்கத்தை எப்படி இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, சரி, தங்கத்தை எப்படி சேர்க்கலாம், அதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம். ஏன்னா அந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம நேயர்களும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் செய்கிறோம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் செய்ய வேண்டியது எளிமையான தாந்திரிக ரீதியான பயிற்சி இது. உங்கள் ஊரில் யானை இருந்ததுன்னா, யானை இருந்தால் நீங்கள் ரொம்ப லக்கி. அப்படி இல்லைன்னா கவலைப்படாதீங்க, பக்கத்து ஊர்லேயோ பக்கத்து கிராமத்துலேயோ எங்கேயாவது யானை இருந்ததுன்னா அந்த யானை பாகனை போய் பாருங்கள். அந்த யானை பாகனை போய் பார்த்துட்டு, இதுக்காக நீங்கள் நூறு கிலோமீட்டர் போனாலும் சரி, ஐநூறு கிலோமீட்டர் போனாலும் சரி, இரநூறு கிலோமீட்டர் போனாலும் சரி, கண்டிப்பாக உறுதியாக நான் சொல்லக்கூடிய தாந்திரிக பரிகாரம் ஜெயிச்சே தீரும், சரியா? அப்படிங்கும் பொழுது யானை பாகனை போய் பாருங்கள். யானை பாகனை போய் பார்த்துட்டு நல்ல நீர் கொடுங்க. ஃபஸ்ட்டு யானை பாகனுக்கு நல்ல பாட்டில் வாட்டர் கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் யானைக்கு என்ன பிடிக்கும்னு கேளுங்க. சில யானைக்கு வந்து ஏரேட்டட் வாட்டர் கூட பிடிக்கும். லைக் அந்த பிராண்ட் பேர்லாம் சொல்ல வேணாங்கிறதுனால நான் சொல்லலை. கூல்ட்ரிங்க்ஸ் கூட பிடிக்கும், சரிங்களா? சில யானைக்கு என்னெல்லாமோ பிடிக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அந்த யானை பாகன்ட்ட போய் கேளுங்க, அந்த யானைக்கு என்ன பிடிக்கும்னு கேளுங்க. அதை வயிறார வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு போங்க. குறிப்பாக அது வெண்கல பாத்திரமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த வெண்கல பாத்திரம் நிறைய தண்ணி எடுத்துக்கணும். இது பேர் கஜதீட்சைன்னு பேர். தயவு செஞ்சு இதை நீங்கள் போய் இந்த யானை பாகன்ட்ட சொன்னீங்கன்னா இதுவே ஒரு பெரிய ட்ரெண்டிங் ஆகி அவருக்கு வந்து நீங்கள் நூறுரூவா கொடுக்கணும்னு நினச்சாலும் அவர் ஆயிரம் ரூபா கேட்பார், சரிங்களா? அதனால இதெல்லாம் சொல்லாமல் இது ஏதோ கஜ தீட்சையாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே உங்களுக்கு மீட்ரு விழுந்துட்டே இருக்கும். அதை விட நீங்கள் சைலண்ட்டாக போயிட்டு அந்த இதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நீரை எடுத்துகிட்டு போய் அந்த நீரை எடுத்து உங்கள் மூஞ்சியில் அடிக்க சொல்லுங்கள், சரியா? இதை மூஞ்சியில் அடிக்க சொல்லிட்டு அதே மாதிரி இந்த யானை பாகன்ட்ட கேளுங்க, உங்கள் வீட்டில் யானை கட்டக்கூடிய இடத்துல எனக்கு கொஞ்சம் யானை சாணி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்கணும், கேளுங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன் நண்பர்களே, கீ அப்படிங்கக்கூடாது, ஸ்டிங்கி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா இது வந்து பெரிய யோகத்தை கொடுக்கும். கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா யானை சாணியை போய் மிதிக்கிறது ஒரு பழக்கம் உண்டு. இது வந்து மருத்துவ குணமும் உண்டு. அதே மாதிரி இந்த யானை சாணியை கிராமங்களில் போய் மிதிப்பாங்க, வேணும்னே போய் மிதிப்பாங்க. காரணம் என்னென்னா அது அந்தந்த வாரத்துக்கு உள்ளதை வந்து அந்த திருஷ்டி கழியும் ஒன்று, ரெண்டாவது முள்ளடிக்காது ரெண்டு, மூணாவது வந்து கிருமி நாசினிங்கிறது மூணு. இதோட சேர்த்து என்னன்னா யானை வந்து கஜ தீட்சை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஏன் யானைக்கு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா குரு பகவானோட வாகனம் யானை. அப்படிங்கும் பொழுது இதில் ஒருவேளை லக்கிலி நீங்கள் கேட்கக்கூடிய பாகன் வந்து ஸ்வீட் அதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டாங்கன்னா தயவு செஞ்சு லட்டு வாங்கி கொடுங்க. அப்போ நீங்கள் கொடுத்துட்டு அந்த யானை சாணியை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. அப்போ அதுக்கு ஏதாவது கொஞ்சம் காசு கொடுங்கன்னு கேட்டால் ஒரு கவரில் போட்டு கொண்டு போயிருங்க. யானை சாணியை போய் கொண்டு போறியே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அச்சு கிடைக்கும். ஒரு அச்சு கிடைக்கலையா ஒன்றும் கவலையே படாதீங்க. ஒரு சின்ன கிண்ணத்தை வாங்கிக்கோங்க, அதுவும் வெங்கல கிண்ணமாக இருக்கட்டும். அதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, உள்ள நல்லா நெய்யை தடவுங்க. நெய்யை தடவிட்டு இல்லை யானை சாணி இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா பன்னீரை விட்டு நல்லா கலக்குங்க. கலக்குனீங்கன்னா நல்லா கொல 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 கொலன்னு வரும். என்னையா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் நான் செய்கிற விஷயத்த அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். அதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த அந்த கிண்ணத்துக்குள்ளே உள்ளே விடுங்க. உள்ளே விட்டிங்கன்னா அது கட்டி தட்டிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த வெங்கலத்தில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இதில் எடுத்துட்டு கொஞ்சம் வெயில் தாழ இடத்துல கொண்டு போய் வச்சுட்டிங்கன்னா அதுவே ஒட்டுன மாதிரி ஆயிரும். வெளியெல்லாம் நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்ல பசு நெய் வேணும்னா எங்கள்கிட்ட காராம்பசு நெய் வேணும்னா காராம்பசு நெய் கூட வாங்கிக்கோங்க. அப்படி இல்லையா ஒரிஜினல் நாட்டு பசு நெய் வாங்கி அதுக்குள்ளே அதை விடுங்க. அதில் விட்டுட்டு விளக்கேற்றுங்க. இவ்வளோதான். இதை நீங்கள் தொடர்ந்து ஏற்றிகிட்டே வந்தீங்கன்னா பெரிய மாற்றம் இருக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் ஊர்லேயே யானை இருந்ததுன்னா அந்த யானைகிட்ட போய் தீட்சா, அதாவது கஜ தீட்சா வாங்குங்க. இல்லைங்க எங்கள் ஊரில் யானையே இல்லையேங்க, நான் என்னங்க பண்ணுவேன், அந்த சாணியை மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க. எங்கேயா போய் நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் போயிட்டு அதை வாங்கிட்டு வந்துடுங்க.
வார வாரம் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் கையால் வீட்டில் கண்டிப்பாக ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் சமையல் தெரிஞ்சவங்க இருப்பீங்க இன்னைக்கு. அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட இந்த யூடியூப்ல தான் ஏகப்பட்டவர் லட்டு செய்வது எப்படின்லாம் தான் போடுறாங்களே, எனக்கு அதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு ஒருவேளை நகை சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் மஞ்சள் கலர் லட்டு, சிகப்பு கலர் லட்டு இல்லை, மஞ்சள் கலர் லட்டு பிடிப்பது எப்படின்னு கூட போட்டு வா பார்த்துக்குங்க. பண்ணிவிட்டு அந்த லட்டை உங்கள் கையால் நல்லா நெய் விட்டு நல்லா உருட்டுங்க. உருட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வியாழக்கிழமை நேரங்களில் சாயங்காலம் சாயங்காலத்துக்கு மேலே குறிப்பாக நைட் எட்டு டு ஒம்பது காலங்களில் போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போயிட்டு அங்கே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தட்சிணாமூர்த்தி அந்த சிவனுக்கெல்லாம் போய் வழிபட்டுட்டு தட்சிணாமூர்த்தி சன்னதி கிட்ட போயிட்டு அங்கே என்ன பண்ணுங்கன்னா, வரக்கூடியவங்களுக்கு வீட்டில் ஒரு சுபமங்கல விஷயங்கள் நடந்து பரிகாரம் சொன்னீங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. இது பரிகாரமே கிடையாது, இது ஒரு தாந்திரிக பூஜை. இதை நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் வீட்டில் ஒரு சுபிட்சமான விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால அங்கே சுவாமிகிட்ட நினச்சிருந்தோம், இந்த மங்களமான விஷயங்கள் பண்ணும்போது இங்கே வர்றவங்களுக்குலாம் நாங்கள் சந்தோஷமாக தரோம்னு நாங்கள் நினச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக வாங்கிக்குவாங்க. இல்லைங்க நான் வாங்க மாட்டேங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கவலையே படாதீங்க. அதை எடுத்து கொண்டு போய் ஜீவகாருண்ய அடிப்படையில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளோ இல்லை மண் இருந்தால் கூடயும் ஒரு ஓரமாக போய் தூவி விடும்போது மனசார சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சொல்லிட்டு ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு சொல்லுங்க. அப்போ நீங்கள் இதை செய்யறதுக்கான தன்மை என்னன்னா, சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் தான் காக்கும் சிவம் தான் வெல்லும்னா சிவனும் சக்தியும் தான் சேர்ந்து என்னை காப்பாற்றணும், சிவனும் சக்தியும் தான் சேர்ந்து என்னை ஜெயிக்க வைக்கணும். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது மூலம், தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறது மூலமாக என்ன பர்பஸ்க்காக செய்கிறீங்கன்னு உங்களுக்கும் தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். அப்போ இதுக்காக போய் கேட்கலாம் வேண்டாம். அதே மாதிரி இது சொல்லிட்டு ஏன் உடனே ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் சொல்லுங்கன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஓம்காரமே வசி வசி ஓம்காரமே என்பதே இதன் உண்மையான பொருள். இதனால தான் சிவாலயங்களில் நீங்கள் இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா சிவ சிவன் இருக்கும். அப்போ நீங்களே சொல்லிகிட்டே வாங்களேன், சிவ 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 சிவனா வசி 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 வசின்னு தான் வரும். அப்போ வசியம் என்ற வார்த்தை வந்து இந்த மந்திரவாதிகள்லாம் சொல்லி சொல்லியே வசியம் என்றாலே நம்ம ஆளுங்க பயந்துடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. வசியம் என்பது அன்பு என்பதே உண்மையான பொருள். அப்படிங்கும் பொழுது ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னா ஓம்காரமே உங்களுக்கு வசியமாகக்கூடிய மந்திரம் இது. அப்போ பிரணவமே உங்களுக்கு வசியமானா நீங்க எதெல்லாம் செய்றீங்களோ அதெல்லாம் வசியமாகும். வசியம்னா என்னங்க? அன்பு. அப்போ எல்லாமே உங்களுக்கு அன்பானா உங்களுக்கு காசை பிடிக்கலாம், ஆனால் காசுக்கு உங்களை பிடிச்சாதான் காசு உங்கள்கிட்ட வரும். உங்களுக்கு நகையை பிடிக்கலாம், ஆனால் நகை உங்கள்கிட்ட வரணும்னா அது உங்களுக்கு வசியமாகணும். இதுதான் அதில் இருக்க சூட்சமம். அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் மனதார நினைக்கும் போது நீங்கள் என்ன நினச்சிக்குவீங்க, நகையே இல்லைங்க, எல்லாம் கடனில் போயிடுச்சு, இப்படி நினைக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒருவேளை நான் வேண்டியே பழகிட்டேங்கன்னு சொல்லக்கூடிய உத்தமர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன நினச்சிக்கணும்னா, எனக்கு நிறைய நகை சேரணும், நான் நிறைய நகையோட சந்தோஷமாக நிறைய தங்கம் சேரணும்னு உங்கள் என்ன அலை அதுக்கு போடுங்க. இதை நீங்கள் பண்ணும்போது இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சுட்டே வாங்க. இதை நீங்கள் செய்யும்போது வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்ய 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 செய்யவே ஃபஸ்ட்டு அந்த தாட்ஸ் உங்களுக்கு அங்கே போய் உட்காரும். இதில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பதினோரு வியாழக்கிழமை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகை அடமானத்தில் இருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கான வழி வரும். இந்த பதினோரு வாரம் இதில் ஹானஸ்ட்டாக சொல்கிறதுக்கு என்ன, எனக்கு இந்த இதெல்லாம் நானாக போட்ட மேக்கப், பட் என்ன சேனலில் போடக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு வந்து இந்த பரிகாரம் பண்ணினார். வெகு விரைவில் அவரையே கூட நான் ரிவ்யூ கொடுக்க சொல்கிறேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அவர் அவ்வளோ பெரிய கடனில் இருந்தார், இதை அவர் செய்தார், அதையே வந்து சொல்ல சொல்கிறேன் நான். அவர் நடந்ததை அப்படியே சொல்லுவார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பல பேருக்கு இந்த தாந்திரிக பரிகாரம் ஜெயிச்சுது. ஒருவேளை உங்களுக்கு கடனில் நகை இருந்தாலும் அந்த நகையை எடுக்கக்கூடிய பணத்தை இந்த தாந்திரிக பரிகாரம் கொடுக்கும். அதே மாதிரி உங்கள்கிட்ட நகை வா இல்லவே இல்லைங்க, ஜீரோவில் வந்து நின்றுட்டேங்க அப்படின்னா, நானும் நிறைய நிறைய நகையை இழந்தவன், புரிஞ்சுக்கோங்க. நம்பி யார்ட்டையும் கொடுத்து ஏமாந்து போனவன் தான் நானும். அப்படிங்கும் போதெல்லாம் ஒரு ஸ்டேஜில் நான் ஜீரோவுக்கு வந்துட்டேன், நகையே இல்லாமல். நான் சொல்கிறது புரியுதுங்க? ஒன்றுமே இல்லாமல் பேனு நின்ன காலங்கள்லாம் உண்டு. அப்படிங்கும்போதெல்லாம் சில விஷயங்கள்லாம் விடாமல் சில தெய்வத்தை இறுக்கி பிடிச்சி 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 தான் திருப்பி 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 அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணி பண்ணி அந்த உழைப்போடு சேர்ந்து இந்த இதுவும் சேரும் பொழுது அப்புறமா ஒன்று ஒன்றா கிடச்சது மீட்டுதுங்கிறது தான் இதுதான் உண்மை அன்பர்களே. நான் சொல்லக்கூடிய எல்லா தகவல்களும் அடியேனும் பயன்படுத்தி வெற்றி பெற்ற விஷயங்களை தான் மக்கள்கிட்ட நான் கொண்டு வந்து கொடுக்குறேனே ஒழிஞ்சு, இது நான் செய்யாத எந்த ஒரு விஷயத்தையும் உங்ககிட்ட கொடுக்கலங்கிறதையும் இந்த நேரத்தில் பணிவோட பரிவோட உங்கள்கிட்ட சொல்லிக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அன்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நம்ம இதே மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதில் இதையும் சேர்த்துருங்க. மற்றும் ஒரு வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.